டேய் அந்த முட்டையறா.
இந்த அப்படியே முதலாளி. என்ன முதலாளி, ஒரு முட்டையை போட்டால் ஒழுங்கா கேட்ச் கூட பிடிக்கல உங்களுக்கு.
என்னடா தண்ணியில மூஞ்சி கழுவுனா எரியுது?
முதலாளி கறிக்கு மசாலா பட்டி வச்சிருக்கேன், அதே எடுத்து மூஞ்சி தேய்ச்சின்னு இருக்கீங்க.
மசாலாவா? எரியுது எரியுது. டேய் இங்க இந்த குழாய்ங்கடா.
முதலாளி நேத்தா ரிப்பேர் ஆச்சுன்னு பிளம்பர் பிடிக்கிட்டு போயிட்டான்.
உங்களெல்லாம் வச்சுக்கினே. ஏ தொடங்கி துணி எடுத்து போடுறான்.
இந்தாங்க முதலாளி.
என்னடா உப்பு கறிக்குது?
அது என் பாக்ஸ் ஜட்டி முதலாளி.
மச்சான் வெஜ் ரைஸ் ஒன்று போடுங்க மச்சான்.
சொல்லுப்பா. போய் உட்காருப்பா. டேய் இங்க வாங்கடா.
டேய் முதலாளி கூப்பிட்றாரா, வாடா. சொல்லு முதலாளி.
என்னடா அடுப்பு எரியல?
சிலிண்டர் காலியாகி 3 நாள் ஆகுது முதலாளி.
ஏன்டா சிலிண்டர் காலி வச்சுட்டு முன்னாடி சொல்ல மாட்டேன்? இப்போ கஸ்டமர் வந்திருக்கேன், நான் ரைஸுக்கு என்னடா பண்ணுவேன்?
முதலாளி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
நான் கடையை முட்டு ஓடிடலான்றியா?
அது இல்லை முதலாளி, நேற்று நைட் நாய் சாப்பிட ரைஸ் வச்சோம்ல, அது அந்த நாய் சாப்பிடல, அதை இந்த நாய்க்கு போட்டுருவோமா?
டேய் கஸ்டமர் நாய் நாதுரா, அவங்களாம் நம்மளுக்கு கடவுள் மாதிரி.
ஏன்டா வருமான வரித்துறையில் மாட்டினா இப்போ என்னடா பண்ணுவேன் நான்?
பார்த்துக்கலாம் முதலாளி, கேட்ட ஹார்ட் அட்டாக்னு சமாளிச்சுக்கலாம்.
சரி எடுத்துட்டு வா.
வரேன்டா.
கொஞ்ச நேரம் கழிச்சு.
இந்தாங்க முதலாளி.
இந்தாப்பா சாப்பிடு.
முதலாளி நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுறா முதலாளி.
சக்சஸ், நம்ம வருமான வரித்துறையில் மாட்டல.